MSc வரைக்கும் படித்துவிட்டு யாரோ ஒருத்தன் படிப்பு வேஸ்ட், படித்தவன் எல்லாம் அறிவாளி இல்லை என்று சொன்னதை கேட்டும் இந்த உலகம் பொய், எல்லாம் மாயை, இந்த பூமியை எதை சாதித்தாலும் பணம் சம்பாதித்தாலும் வேஸ்ட் போன்ற கருத்துக்களை நம்பி சில வருடங்களாக புத்தி கெட்டு போய் செயல்படுகிறேனோ என்று தோன்றுகிறது. அவங்க சொன்னது சரியா, இல்லை நான் புரிந்து கொண்டு சில காலம் வாழ்ந்தது தவறா என கணிக்க முடியவில்லை. இந்த விஷயங்கள் தவறு என்று இப்போது எனக்கு தோன்றுகிறது. இதிலிருந்து மீண்டும் படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்து மனிதர்கள் போல் மனிதாபிமானமுள்ள அறிவுபூர்வமான வாழ்க்கையை வாழ அறிவுரை கூறுங்கள் ஐயா. நீங்களும் வக்கீலுக்கு படித்துள்ளீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களது கோணத்தில் பதில் கூறுங்கள். நான் இதுவரை கேட்ட அத்தனை கேள்விக்கும் மூல காரணம், மூல பிரச்சனை இந்த கேள்விதான்.
அதாவது நம்ம வாழ்க்கையை நாம தான் தீர்மானிக்கணும் மொழிய உலகம் தீர்மானிக்கக்கூடாது. உலகம் வந்து அது போக்கில் என்னெல்லாமோ சொல்லும், என்னெல்லாமோ நடக்கும். நாம் நம்ம வாழ்க்கையை நாம் தான் நிர்ணயிக்கணும். நம்ம நிர்ணயம் பண்ணுறதுங்கிறது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு நீங்களே சில முடிவுகள் எடுத்துக்கிடுங்க. இப்போது நீங்கள் வந்து என்னை நீங்கள் வக்கீலாக பார்க்குறீங்க. வக்கீலுக்கு படித்து வக்கீல் தொழில் பண்ணேன். உண்மையிலே நான் வக்கீல் தொழில் தான் பண்ணினேன், வக்கீலுக்கு தான் படித்தேன். 33 வருஷம் வக்கீல் தொழில் பண்ணியிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 33 வருஷம் ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில் 33 வருஷம் பண்ணுறதுங்கிறது, எல்லாம் படித்து முடித்து ஒரு ஸ்டேட்டில் வந்து 33 வருஷம் பண்ணாருன்னு சொன்னால் வாழ்க்கையினுடைய பிரதானமான பகுதியே அவ்வளோதான். 33 வருஷம்தான் ஒரு பிரதானமான பகுதி. அந்த பிரதானமான பகுதியில் நான் வக்கீலாக இருந்தேங்கிறது தான் ஒரு பிரதானமான விஷயமா இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த அளவில் என்ன நடந்தது நீ பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னை பொறுத்த அளவில் முடிவு என்னன்னு சொல்லி சொன்னால், ஆன்மீகங்கிற ஒரு முடிவு தான். ஆன்மீகங்கிற முடிவு என்னுடைய 18வது வயசில் ஆரம்பித்தது. 18வது வயசில் ஆரம்பித்த இது என்னன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய தேடுதல் போயிட்டே இருக்குது. நான் 18 வயசுக்கு அப்புறம் தான் நான் வந்து கல்லூரி படிப்புக்குள்ளே நுழையிறேன். அப்போ கல்லூரி படிப்புக்குள்ளே நுழையிறது, அதான் கல்லூரின்னு சொல்லி சொன்னால் ஆரம்ப காலத்தில் பியூசி வரைக்கும் படிச்சிருக்கேன்னா அது 18 வயசுக்கு முன்னால். 18 வயசுக்கு அப்புறம் தான் வந்து டிகிரி ஜாயின் பண்ணுறேன். அப்போ டிகிரி ஜாயின் பண்ணும் பொழுது 18 வயசுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணுறேன். அப்போ என்னுடைய அணுகுமுறை இதெல்லாமே வந்து ஆன்மீகம் சார்ந்த அணுகுமுறையாக மாறிட்டுது. அப்போ நமக்கு வந்து நோக்கமே என்னென்னு சொன்னால், நாமளே முடிவு எடுத்துட்டோம், ஆன்மீகத்தில் நாம் ஒரு நல்ல நிலைக்கு போகணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அப்போ அதுக்கு உதவியாக என்ன பண்ணணும்? இப்போ எனக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், ஏதோ ஒரு படித்து நம்ம வேலை பார்த்து ஏதோ ஒரு இப்போ அந்த நேரத்தில் என்னென்னு சொல்லி சொன்னால், ஆசிரியர்கள் பணிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய வேலை கிடைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதனால் என்னுடைய ஃபாதர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க பொறுப்பில் ஒரு பள்ளிக்கூடமும் இருந்தது. அதனால் எனக்கு வந்து ஒரு படிச்சுட்டு அந்த ஸ்கூல்லே ஒரு ஆசிரியராக சேர்ந்து வாழ்க்கையை ஓட்டுறது அது ஒரு சிரமமே கிடையாது. அதனால் வேலை வாய்ப்புங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
அதே நேரத்தில் சப்போஸ் நான் அப்போ பிஏ படித்தேன், அட்வொகேட்டெல்லாம் ஆனேன். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம எனக்கு வந்து ஆன்மீகத்துக்கான ஒரு ஓய்வு தேவை. எனக்கு என் ஆன்மீகங்கிறது எனக்கு எப்படி போகணும், என்ன பண்ணணுங்கிறதே தெரியலை. அப்போ தான் நான் கற்றுக்கிட ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். எப்படியெல்லாம் என்னுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால் ஒரு ஞானி ஆகிறதுங்கிற ஒரு நோக்கத்தை தான் இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ ஏதாவது நம்ம குடும்பத்தில் என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், ஏதாவது ஒரு நல்ல படிப்பு படித்து நல்ல வேலையில் ஜாயின் பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஒரு பொருளாதார ரீதியாக நம்மளை ஸ்திரப்படுத்துகிறது தான் நோக்கம் இருக்கும். அதனால் அந்த நோக்கத்துக்காக போகும்பொழுது நம்ம வந்து அதை மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம வேலையை, நம்முடைய நோக்கம் வந்து ஆன்மீகம்தான். ஆன்மீகத்துக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ நானாக என்ன செலக்ட் பண்ணேன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய உறவினர் ஒருத்தர் அப்படி ஒரு, அவரும் அட்வொகேட்டுக்கு படிச்சிருந்தார். ஆனால் அட்வொகேட் படிச்சுட்டு அவர் வேலை பார்க்கல, அவர் இருந்தார். பிறகு லேட்டராக பிறகு வேலை பார்த்தார். ஒரு அவங்க வந்து அட்வொகேட்டாக இருந்து படிச்சுட்டு ஜூனியரெல்லாம் இருந்து ஒரு ஒரு வருஷம் தான் இருந்துட்டு பழையபடி அதை விட்டுட்டார். விட்டுட்டு அரசியலில் தான் இருந்து இது பண்ணிகிட்டு இருந்தார். பிறகு ஒரு கட்டத்தில் பிறகு அட்வொகேட்டாகவும் இருந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கு அதை ஒரு ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டேன். அப்போ அதே மாதிரி நம்ம அட்வொகேட்டுக்கு படித்தோன்னு சொன்னால் நம்ம தேவைப்பட்டால் வேலை பார்த்துக்கலாம், தேவையில்லைன்னா வேலை பார்க்காம இருந்துக்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம கைவசம் ஒரு வேலை இருக்குது, வேணும்னா பார்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலான்ற மாதிரி. அதனால் அதை செலக்ட் பண்ணேன். அதுவும் வந்து அட்வொகேட் ப்ரொஃபஷன் மேலே எனக்கெல்லாம் ஆர்வம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு வேலை வாய்ப்பு வந்து நம்ம கையில் உள்ள வேலைங்கிற மாதிரி இருக்கிறதுனால மற்ற வேலைகள்லாம் நீங்கள் படித்தா அப்படியே போய் வேலையில் ஜாயின் பண்ணால் தான் சரியாக வரும். அப்புறம் நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கிடலாங்கிற மாதிரி அப்படி தான் நினச்சி இதை படிச்சுக்கிட்டு இருந்தேன். பிறகு நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள் இது எல்லாமே காரணமாக ஏதோ ஒரு வகையில் திருமணம் ஆச்சுது, நம்ம அட்வொகேட்டாகலாம் போக வேண்டியது ஆயிடுச்சுது. பட் அங்கேயுமே அட்வொகேட்டாக இருக்கும்போதுமே கூட என்னுடைய அணுகுமுறை வந்து அதில் ரொம்ப வழக்கு கட்சிக்காரங்கங்கிற மாதிரி அதுலேயே ரொம்ப ஆர்வமாக ஈடுபடாதபடி, அதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்முடைய கடமை, நம்ம ஏதோ நமக்கு ஏணிக்கு தகுந்த மாதிரி ஒரு சொற்ப வருமானம் வந்தால் போதும், நம்முடைய பெரும்பாலான டைம் வந்து ஆன்மீக பயிற்சி முயற்சிகளுக்கு இருக்கணுங்கிற மாதிரி லைஃப் லாங்காக அந்த மாதிரி அணுகுமுறைக்கு தான் போயிருந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் நம்ம ஆன்மீக தேடல் வெற்றி பெற்ற பிறகு அதுக்கப்புறம் அது தேவையில்லைன்னு சொல்லி அதையும் நம்ம இது பண்ணிட்டேன், வேண்டான்ட்டு டிஸ்அவுன் பண்ணிட்டேன். இப்போ அதனால் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ முக்கியமாக என்னென்னு சொல்லி சொன்னால், நம்முடைய வாழ்க்கை எப்படி அமையணும்னு சொல்லி முடிவெடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த முடிவு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அந்த முடிவுக்கு உதவிகரமாக நம்ம சூழ்நிலைகளை அமைச்சிக்கலாம், நீங்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை அமைச்சிக்கிடலாம். அதனால் முதல்ல உங்கள் வாழ்க்கை எப்படி அமையணும்னு சொல்லி அதில் நீங்கள் ஒரு தெளிவு எடுங்க. இல்லைன்னா உங்கள் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள், உங்களுடைய வெல்விஷர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். பண்ணினாலும் கூட அவங்க சொன்னதை அப்படியே எடுத்துக்கிடாதுங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு ஆலோசனையாக வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு நீங்களாக முடிவு பண்ணுங்கள். முடிவு பண்ணி அதையும் கூட ட்ரையல் அண்ட் எரராக கூட கொஞ்சம் செய்து கூட பண்ணி பாருங்கள். இருந்தாலும் பிறகு நீங்களாக ஒரு முடிவு, உங்கள் பல ஆலோசனை, பல அணுகுமுறை இதுகளெல்லாம் யோசித்து உங்கள் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிடணுங்கிற ஒரு தெளிவுக்கு வந்துடுங்க. வந்ததுக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போங்க. இப்போ எங்களுடைய அணுகுமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், ஆன்மீகங்கிறது இப்போ நாம் படித்தது வந்து உலக வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையில் இருக்கும் பொழுது தான் அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி பிரித்து தான் நான் வந்து என்னுடைய பயிற்சி முயற்சிகள்லாம் ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ நம்ம கண்டுக்கிட்டதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால், ஆன்மீகம் வேறு வாழ்க்கை வேறு கிடையாது. அதனால் நீங்கள் ஆன்மீகத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட உங்கள் வாழ்கிற வாழ்க்கையை நல்லா சிறப்பாக வாழலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். அதனால் ஆன்மீகத்தையே நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து பெரிய அளவில் நீங்கள் பல வருஷம் கூட இது பண்ண ஒரே ஒரு வருஷம் போதும். ஆன்மீகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒரு வருஷம் நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ணால் போதும். ஆன்மீகத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் உலக வாழ்க்கையிலையுமே நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ, எது உங்களுக்கு வாய்ப்பாக அமையுதோ அந்த வேலைவாய்ப்பில் இருந்து நீங்கள் ஒரு பொருளாதார ரீதியாகவும் நல்லா வந்துடலாம். இந்த ஆன்மீகத்துலேயும் நல்லாவே இருக்கலாம், மனோ ரீதியாகவும் நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. முதல்ல நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் எடுங்க, அதுதான் முக்கியமானது.